ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Malli kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா, ஸோ ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். ஸோ தட்டைப்பயிரை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த தட்டைப்பயிர் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த தட்டைப்பயிருக்கு இன்னொரு பேரும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, காராமணி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தட்டைப்பயிரை நம்ம சாப்பிட்றதன் மூலிமா நம்ம உடம்புக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ புரதச்சத்து, கால்சியம் சத்து, இரும்பு சத்து, செம்பு சத்து, பாஸ்பரஸ், மெக்னீஷியம், மாவுச்சத்து அப்படின்னு நிறைய சத்துக்கள் வந்து இந்த பருப்பில் அடங்கி இருக்குது. ஸோ நம்ம இதை காரமாகவும் செய்யலாம், ஸ்வீட் ரெசிபியாகவும் செய்யலாம். நம்ம பசங்க எப்படி சாப்பிட்றாங்களோ அந்த மாதிரி இந்த பருப்பை நம்ம செஞ்சு அவங்களுக்கு கொடுத்தோம்னா இதில் உள்ள சத்துக்களும் அவங்களுக்கு கிடைக்கும், நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ வாங்க இது எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நான் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு இந்த பருப்பை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ காலையில் நீங்கள் இதை அவிக்க போகிறீங்கன்னா நைட்டு ஃபுல்லாகவுமே ஊற வச்சுக்கோங்க. இல்லை சாயந்தரமாக ஈவினிங் தான் நீங்கள் வந்து இது ஸ்நாக்ஸ் ரெசிபி மாதிரி பண்ண போகிறீங்க அப்படின்னா இதை வந்துட்டு நீங்கள் காலையில் ஒரு எட்டு மணியால் நீங்கள் இதை ஊற வச்சுக்கலாம். ஸோ இதை ஊற வச்சுட்டு நான் நல்லா இப்போ அலசி எடுத்துகிட்டு குக்கரில் இதை அவிச்சு எடுத்துக்க போகிறேன். இது கூட நம்ம தேவையான அளவுக்கு, அதாவது அந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு அல்லது ஆறு விசில் விட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது நான் அஞ்சு அல்லது ஆறு விசில் விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ பருப்பும் நம்மளுக்கு நல்லா வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பருப்பு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி ரொம்ப மசிய விட்டுறாமல் கொஞ்சம் முழு முழுசாகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கையில் நீங்கள் மசிச்சு பார்த்தாலே தெரியும், நல்லா நைஸாக மாவு மாதிரி அப்படியே நசிஞ்சு வந்துடும். இந்த அளவு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையானது வந்துட்டு நான் ஒரு தேங்காவை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு சீனி எடுத்து வச்சுக்கோங்க. நாம் சீனி சேர்க்குறத விட இது கூட நாட்டு சக்கரை சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நாட்டு சக்கரை என்கிட்ட இல்லை, அதனால் நான் இப்போ சீனி சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ நம்ம அவிச்சு எடுத்திருந்த அந்த தட்டைப்பயிரை நம்ம ஒரு ஏனத்தில் அந்த தண்ணியெலாம் வடிச்சிட்டு இது மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் எல்லாத்தையும் வடித்து இது மாதிரி சேர்த்துக்கிறேன். ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வர பசங்க எப்போதுமே ரொம்ப பசியோடு வருவாங்க. ஸோ அப்படி பசியோடு வர பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு ரெடி பண்ணி கொடுத்தோம்னா அதை சாப்பிட்ருவாங்க. எப்போதுமே வடை, பஜ்ஜி, போண்டா இது மாதிரி நீங்கள் செஞ்சு தராமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஸோ அவங்களும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ இப்போ நான் வந்துட்டு நல்லா இளம் தேங்காய் ஒரு தேங்காவை நல்லா துருவி வச்சு இந்த பருப்பு கூட சேர்த்துக்கிறேன். அது கூடவே நான் சீனியையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம அந்த பருப்பை அவிக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். ஸோ அந்த தண்ணியை வடித்ததுனால உப்பு கொஞ்சம் எனக்கு பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஸோ இது மாதிரி நீங்களும் உப்பு கரெக்டாக இருக்குதா இல்லையாங்கிறத இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இது கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தட்டைப்பயிறு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நாட்டு சக்கரை சேர்த்தா இன்னமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தட்டைப்பயிரில் இரும்பு சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால இரும்புச்சத்து குறைபாடு உள்ள மக்கள் வந்துட்டு இதை சாப்பிட்லாம். சாப்பிட்டா இரும்புச்சத்து குறைபாடுகள் கொஞ்சம் நீங்கும். அது மட்டும் இல்லை, மலச்சிக்கல் இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த பருப்பை தாராளமாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கர்ப்பிணி பெண்களும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு முதல்ல குறையக்கூடிய சத்துக்களே வந்துட்டு இரும்புச்சத்து தான். ஸோ எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் கர்ப்பமாக இருக்கும்போது இரும்புச்சத்தே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அடிக்கடி சொல்லுவாங்க. இந்த பருப்பு சாப்பிட்றதன் மூலிமா நமக்கு இரும்புச்சத்து கிடைக்கும்னா நம்மளுக்கு எப்படி பிடிச்சிருக்குதோ அந்த மாதிரி இந்த பருப்பை நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாம். ஸோ நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க, என்னுடைய தட்டைப்பயிர் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. என்னுடைய பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் பிடிக்கும். ஸோ அதனால் நான் இது மாதிரி ரெடி பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.